வணக்கம். கோடையில் சிலருக்கு சில நேரங்களில் செரிமானம் இல்லாமல் வயிறு உப்புசம், வாயு பிரச்சனை, வயிற்று வலி, வயிற்றுப்போக்குன்னு பல பிரச்சனைகள் ஏற்படும். குறிப்பாக டயரியா எனப்படுற வயிற்றுப்போக்கு ஏற்பட உணவு தொற்றுகள், அலர்ஜின்னு பல காரணங்கள் இருக்கலாம். அதே மாதிரி கோடை காலங்களில் பார்த்திங்கன்னா நம்ம வெளியில் வாங்கி சாப்பிட்ற உணவுகள்னால நமக்கு வயிற்றுப்போக்கு, வாந்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். நம் உடல் ஏற்காத உணவுகள், மன அழுத்தம், இதனாலும் வயிறு சரியில்லாமல் போகும். அதற்கான 6 வீட்டு வைத்தியங்களை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா தேன் மற்றும் இஞ்சி. இஞ்சியில் எண்ணற்ற ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ், அலர்ஜி எதிர்ப்பு சக்தி இருக்குது. இதனால் வயிற்றில் ஏற்படுற எரிச்சல் உணர்வை தணித்து வயிற்றுப்போக்கை உடனடியாக நிறுத்த செய்யும். இஞ்சியை தோல் சீவி துண்டுகளாக்கி நைஸாக அரைத்து அதனுடன் தேன் கலந்து ஒரு ஸ்பூன் சாப்பிட வயிற்றுப்போக்கு நிற்கும். அதே மாதிரி 2 வந்து பார்த்திங்கன்னா அரிசி கஞ்சி நீர். வயிற்றுப்போக்குக்கு சிறந்த தீர்வு அரிசி வடித்த கஞ்சி தான். இது வயிற்றை மென்மையாக்கும். இதை குடிச்சிட்டு வந்தோம்னா வயிற்றுப்போக்கு சீக்கிரமாக நிற்கும். 3 வந்து பார்த்திங்கன்னா புதினா, உப்பு, சர்க்கரை. வயிற்றுப்போக்கின் போது புதினா, உப்பு, சர்க்கரை ஆகியவற்றை சேர்த்து ஒரு டம்ளரில் பானமாக கலந்து காய்ச்சி குடித்தோம் அப்படின்னு சொன்னால் சரியாகும். உடம்புல எலக்ட்ரோலைட் அளவை பராமரிக்கிறதுக்கு இந்த கலவை நமக்கு உதவி செய்யும். 4 வந்து பார்த்திங்கன்னா தயிர். வயிற்றுப்போக்கின் போது தயிர் அல்லது யோகர்ட் சாப்பிட்டால் வயிற்றுப்போக்கு உடனடியாக நிற்கும். தயிர் ஒரு ப்ரோபயாட்டிக் உணவு. இது குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். இதனால் வயிற்று வலி, வயிற்றுப்போக்கு குணமாகும். 5 வந்து பார்த்திங்கன்னா எலுமிச்சை, உப்பு, சர்க்கரை. இதனை தண்ணீர் கலந்து குடிக்கும்போது உடம்பை நீரேற்றமாக வைத்திருக்க உதவும். இழந்த நீர் சத்தை சமன்படுத்தும், செரிமானத்தை மேம்படுத்த உதவும், குடலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றும். உடம்புல ரொம்ப டயர்டாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அதை நிவர்த்தி ஆக்கிறதுக்கு இந்த கலவை ரொம்பவுமே உதவி செய்யும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பிளாக் டீயில் எலுமிச்சை சாறு கலந்து குடிக்கிறது. ரொம்ப வயிற்றுப்போக்கு இருக்கிற சமயத்தில் பிளாக் டீயில் கொஞ்சமாக எலுமிச்சை சாறு கலந்து குடித்தோம் அப்படின்னு சொன்னால் வயிற்றுப்போக்கு உடனடியாக நிற்கும். தண்ணீர் நிறைய எடுத்துக்கணும். வயிற்றுப்போக்கு அதிகமாச்சு அப்படின்னு சொன்னால் இதெல்லாம் செஞ்சுட்டும் கூட நமக்கு ஒரு நாள் ஃபுல்லாமே வயிற்றுப்போக்கு இது எதுவுமே செஞ்சு ரெக்டிஃபை ஆகலைன்னா உடனடியாக மருத்துவரை அணுகிறது நல்லது. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.